சரியா? வேண்டும். நீதி வேண்டும்.
வேண்டும் வேண்டும்
வேண்டும்.
வேண்டும்
நீதி வேண்டும்.
வேண்டும்.
நீதி வேண்டும். வேண்டும். நீதி வேண்டும். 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 நீதி வேண்டும்.
வேண்டும்.
வேண்டும். நீதி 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 கைது செய். கைது செய். வேண்டும் வேண்டும். நீதி வேண்டும். வேண்டும் வேண்டும். நீதி வேண்டும். வேண்டும் வேண்டும். நீதி வேண்டும். வேண்டும் வேண்டும். கைது செய். கைது செய்.
கைது செய். கைது
செய். நீதி வேண்டும்.
அரசே நீதி வழங்கு. அரசே அரசே நீதி வழங்கு.
நீதி வழங்கு.
வேண்டும் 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 வேண்டும்
அரசே
அரசே அரசே
என்பிபி அரசே என்பிபி அரசே என்பிபி அரசே அரசே வேண்டாம் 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 வேண்டாம்.
குற்றவாளியை கைது செய், கைது செய், கைது செய், கைது செய்.
அந்த வகையிலே மாவீரர் ஜோசப்பரராஜசிங்கம் அவர்களே பத்தொன்பதாம் ஜெகதாசன் அவர்களை அன்போடு அழைக்கிறேன். அடுத்த சுடரை ஏற்றி வைப்பதற்காக மாவட்ட குழு அடுத்த சுடரை ஏற்றி வைப்பதற்காக அண்மை அடுத்த சுடரை ஏற்றி வைப்பதற்காக மட்டக்களப்பு மாவட்ட மாநில சசிகரன் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
அந்த
நீங்கள் இவ்வளோ ஃபோட்டோ குழப்பி போட்டு இருக்கீங்க. இப்படி எடுக்க எப்படி ஃபோன் வரும்?
என்ன எல்லாமே சந்தோஷம்.
நீங்கள் லைவ் எடுத்து போட்டிப்பாங்க நியூஸ் கணி.
போடுறான்டா.
ம் வந்து
வந்தார். கொளுத்தினவர்
ஓ ம்
போட்டோ போடு, படத்தை போடுங்க.
என்ன ரெண்டு ரெண்டு வருவார்.
ஃபோன் வரும், போய் போனேன்.
ஃபுல்லாக போயிட்டான்.
வடிவாயிடுங்க.
சும்மா படப்படாங்க பட்டாங்க நல்லா இல்லாது. இங்கே இங்கே ஏன்
போட்டோ எடுக்க வந்தீங்களா? அஞ்சு செட் வந்தீங்களா?
போட்டோ கவனிங்க அவனு.
போட்டோ எடுங்கன்னா அஞ்சு செட்
அதான் ஆக்க வேணுமே உங்களே உங்களுக்கு
மனுஷன் போய்
அது நாங்கள் இந்த அஞ்சு வச்சு நாங்கள் என்ன செய்யறோம்?
நாங்கள் போட்டோ இல்லை இதே நீங்கள்
அது
கவனம்
கார்த்திகை பூ கார்த்திகை பூ தெரியும்.
அவர் ரிப்போர்ட் மனுஷ ரிப்போர்ட்டரா?
அடுத்த நிகழ்வாக வரவேற்புரை இடம்பெற இருக்கின்றது. வாலிபர் முன்னணியுடைய பொருளாளர் திருவாளர் திரு.
என்று அஞ்சாமல் சொல்லு, நான் ஈழதேசத்து பிள்ளை என்று என்று எனது இனத்துக்கு வருகை தந்துள்ள அத்தனை பேருக்கும் இந்நேர வணக்கத்தை கூறிக்கொண்டு எனது வரவேற்புரையை தொடர்ந்துள்ள மதிப்புமிகு மலகு மலகு தமிழரசு கட்சி பெருமை கொள்கின்றது பெருமை கொள்கின்றது. மட்டக்களப்பு மாவட்ட தமிழரசு கட்சியினுடைய நாடாளுமன்ற நினைவுரை ஆற்ற வந்துள்ள திரு வி பி தமிழ்மாறன் ஓய்வு மாவட்ட சார்பாக வருக வருக என வரவேற்பதில் பேரானந்தம் கொள்கின்றோம். ஐயா கௌரவ சர்வானந்த ஐயா அவர்களை வரவேற்பதில் தமிழரசு கட்சி மாவட்ட மகளிர் அணி, பிரதேச கிளைகள், வட்டார கிளைகள், பிரதேச பெருமை கொள்கின்றது. எல்லாவற்றுக்கும் வழிநடத்துகின்ற கட்சியினுடைய வேராக இருக்கின்ற அடிமட்ட தொண்டர்கள் அனைவரையும் வரவேற்பதில் வாலிபர்கள் பெருமை கொண்டு எனது வரவேற்பை நிறைவேற்றுகின்றேன்.
வேதனையான விடயமாக இருக்கின்றது. மாமனிதர் ஜோசப் ஐயா அவர்கள் அனைவரோடும் மிக நெருக்கமாக பழகி அரசியல் செய்த ஒருவராகத்தான் அந்த காலத்தில் காணப்பட்டார். மிக அன்பாக பேசி மக்களுக்காக கச்சிதமான முறையில் காரியங்களை ஆற்றுகின்ற அந்த ஆளுகையை அவர் அந்த நேரத்தில் கொண்டிருந்தார். குறிப்பிட்ட அந்த காலப்பகுதிகளில் வடகிழக்கில் தமிழினத்துக்கு எதிராக நடத்தி கொண்டிருந்த அட்டுழியங்கள், அநியாயங்கள் அனைத்தையும் பாராளுமன்றத்தில் முந்திக் கொண்டு குரல் கொடுத்தவர். இதன் காரணமாக அவரது பெயர் உள்நாட்டில் மாத்திரமல்ல சர்வதேசத்திலும் அந்த நேரம் கொடிகட்டி பறந்திருந்தது. மாமனிதர் ஜோசப் ஐயா அவர்கள் கொக்கட்டிச்சோலையில் நிகழ்த்தப்பட்ட கொடூரமான அந்த படுகொலைக்கு நீதி வேண்டி அவர் எடுத்த முன்னெடுப்புகள் ஒரு மைக்கல்லாக அந்த காலத்தில் அவருக்கு அரசியலில் அமைந்திருந்தது. மாமனிதர் ஜோசப் ஐயா அவர்கள் தனது பாராளுமன்ற பதவி காலத்தில் அதிக அளவிலான மக்கள் சந்திப்புகளை நடத்திய ஒருவராக காணப்பட்டார். அவர் மட்டக்களப்பிலே தங்கியிருந்த வேளைகளில் காலை ஒன்பது மணியிலிருந்து மதியம் ஒரு மணி வரை மக்களை சந்தித்து மக்களினுடைய குறைகளை போக்குகின்ற வேலை திட்டங்களை செய்திருந்தார். குறிப்பாக மக்களுடைய குறைகளை குறித்த அதிகாரிகளுடன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அந்த குறைகளை தீர்க்கின்ற வேலையில் ஈடுபட்டிருந்தார். அது மாத்திரமல்ல, தனது கைப்பட தமிழ் ஆங்கில மொழிகளில் கடிதங்களை எழுதி தானே தட்டச்சு இயந்திரத்தின் மூலமாக தட்டச்சு செய்து அதை கொடுத்தார். இதன் மூலமாக என்ன தெரிகின்றது சொன்னால், அரசியல் என்பது மக்களுக்காக சேவை செய்கின்ற, மக்களுக்காக பணி செய்கின்ற ஒரு விடயமே அன்றி மக்களுக்கு எஜமானாக இருப்பதல்ல என்பதை தனது அரசியல் வாழ்வில் நிரூபித்த ஒருவர் தான் மாமனிதர் ஜோசப் ஐயா அவர்கள். உண்மையில் அவரது படுகொலை நடத்தப்பட்டு இன்று பத்தொன்பது ஆண்டுகள் நடை நிறைவேறினாலும் கூட உண்மையில் கொலைக்கான சூத்திரதாரிகள் யாரும் கைது செய்யப்படவில்லை என்று கேட்கின்றார்கள். தமிழரசு கட்சி என்ன செய்திருக்கின்றது? தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ன செய்தது? தமிழ் தேசிய அரசியல் மூலமாக தமிழர்கள் கண்ட லாபம் என்ன என்று கேட்கின்றார்கள். நான் சொல்லுகின்றேன், அதற்கான பதில் மாமனிதருடைய மரணம். அன்று வீதிகளில் சுட்டுக் கொல்லப்பட்டு தெருக்களில் பிணங்களாக கிடந்த அந்த அப்பாவி தமிழர்களுக்கு நீதி வேண்டிய குரலாக இருந்தார். ஒரு மனிதன் உயிரோடு இருந்தாலும் அவன் பிணத்துக்கொப்பான காட்டு சட்டம் என்று சொல்லப்படுகின்ற பயங்கரவாத தடுப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட்டு சிறைகளுக்கு கொண்டு செல்லப்பட்ட அப்பாவி தமிழர்களுக்கு நீதி வேண்டிய குரலாக இருந்தார். தலையாட்டி முண்டங்களாக இருந்து இராணுவ சுற்றி வளைப்புகளில் ஒட்டுக்குழுக்களாக இருந்து காட்டிக் கொடுக்கப்பட்டு சிறைகளுக்கு அனுப்பப்பட்ட அந்த அப்பாவி தமிழர்களுக்கு நீதி வேண்டிய குரலாக இருந்தார். ஒட்டுமொத்தமாக தமிழ் தேசியத்தின் அடையாளமாக மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய அடையாளமாக இருந்தவர் தான் மாமனிதர் ஜோசப் ஐயா அவர்கள். உண்மையில் தமிழ் தேசிய அரசியல் என்பது அவ்வளவு இலகுவான கால காரியம் அல்ல. அதை முன்னெடுப்பது என்பது அந்த காலம் என்பது உள்நாட்டு யுத்தம் நிலவிய காலங்கள். உள்நாட்டு யுத்தம் நிலவிய காலங்கள். தமிழன் உரிமை கேட்கின்ற போதும் அவன் அதிகாரத்தை கேட்கின்ற போதும் பிரிவினைவாதியாகவும் பயங்கரவாதியாகவும் தான் இந்த நாட்டில் பார்க்கப்பட்டான். அவ்வாறு உரிமை கேட்டு அதிகாரம் கேட்டவர்களுக்கு ஆயுதம் மூலமாகத்தான் இந்த நாட்டில் பதில் வழங்கப்பட்டது. அவ்வாறு அச்சுறுத்தலையும் கடந்து உயிரை துச்சமென நினைத்து இந்த இனத்துக்கான விடுதலை அரசியல் இருந்தவர்தான் மாமனிதர் ஜோசப் ஐயா அவர்கள்.
உண்மையில் அந்த மகத்தான மனிதனுடைய இறப்பென்பது தமிழினத்துக்கு பாரிய இழப்பாக அமைந்திருக்கின்றது. உண்மையில் அவர்களுடைய அந்த தியாகங்கள், அர்ப்பணிப்புகளை இன்றைய கால இளைஞர்கள் அறிந்திருக்கிறதுக்கு பெரும்பாலும் வாய்ப்புகள் இல்லை. உண்மையில் அவ்வாறான அவர்களுடைய வரலாறுகள் நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். அவர்கள் இனத்துக்கு என்ன செய்தார்கள் என்பதை கற்றுக்கொள்ள வேண்டும். அவ்வாறு நாங்கள் கற்றுக்கொள்வதன் மூலமாகத்தான் எங்களுக்கு தேவையான அரசியல் எது என்பதை நாங்கள் அடையாளப்படுத்திக் கொள்ள முடியும். அவ்வாறு அரசியலை பின்னால் நாங்கள் செல்ல முடியும். இல்லாது விட்டால் கொள்கை வழி தவறிய எங்களை அழித்தவர்களின் பின்னால் நாங்கள் சென்று இனத்துக்கு துரோகம் அளிக்கின்ற அரசியலை தான் நாங்கள் செய்ய வேண்டி வரும். உண்மையில் மாமனிதனுடைய இந்த படுகொலைக்கு நீதி வேண்டும். ஒடுக்கப்படுகின்ற ஒரு இனம் அந்த ஒடுக்குமுறையாளருக்கு எதிராக போராடுவது இலகுவான காரியம். ஆனால் அந்த ஒடுக்கப்படுகின்ற இனத்தினை ஒன்று திரட்டி, அந்த குறித்த சமூகத்தினை ஒன்று திரட்டி ஒடுக்குமுறையாளருக்கு எதிராக போராடச் செய்வது என்பது மிகவும் கடினமான பணி. இலங்கை தமிழரசு கட்சியும் தமிழர்களை இன விடுதலை போராட்டத்துக்காக அரசியல் ரீதியாக போராடி வருகின்ற ஒரு கட்சி. அந்த வகையில் தமிழர்கள் அனைவரும் தமிழரசு கட்சி பின்னால் அணி திரள வேண்டும். அவ்வாறு நாங்கள் தமிழரசு கட்சி பின்னால் அணி திரண்டு தமிழரசு கட்சியை பலப்படுத்துவதன் மூலமாகத்தான் எங்களுடைய மாநில போன்றவர்களுக்கு நாங்கள் அளிக்கின்ற அந்த கௌரவமாக அந்த கௌரவமாக அமையும். மாமனிதர் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டது உங்களுக்கு தெரிந்திருக்கும். ஒரு ஆலயத்தில் வைத்து படுகொலை செய்யப்பட்டிருந்தார். இயேசுபிரான் பிறந்து உலக மக்களினுடைய பாவத்தை போக்குவதற்காக பிறந்த அந்த நாளிலே பெருமொரு பாவத்தினை கொடூரர்கள் அந்த ஆலயம் என்றும் பார்க்காமல் செய்திருந்தார்கள். மிகவும் ரகசியமான முறையில், மிகவும் நுட்பமான முறையில் நடக்கப்படுகின்ற படுகொலைகளை எல்லாம் கண்டுபிடிக்கின்ற இலங்கை போலீசார் ஒரு ஆலயத்தில் பலர் கண்முனையில் சுட்டுவிட்டு தப்பிச் சென்ற அந்த சூத்திரதாரிகளை இன்று வரை கைது செய்யப்பட முடியாமல் இருப்பது வேடிக்கையான விடயம். இந்த மட்டு நகரை உங்களுக்கு தெரிந்திருக்கும் அந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு காலப்பகுதியில் விசேட அதிரடிப்படை முகாம், இராணுவ சோதனை சாவடிகள், போலீஸ் நிலையங்கள் என்று ஒரு அதி உயர் பாதுகாப்பு வலயமாக இருந்த பகுதி தான் இந்த மட்டு நகர். அவ்வாறு ஒரு பகுதியில் எவ்வாறு அந்த பாதுகாப்பை மீறி அந்த துப்பாக்கி பிரயோகத்தை செய்துவிட்டு அவர்கள் சென்றிருப்பார்கள் என்று சிந்திருப்பார்கள். குறிப்பிட்ட அந்த காலப்பகுதியில் இரண்டாயிரத்தி ஆறு இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு காலம் என்பது மிகவும் ஒரு இரத்த களரி நிரவிய காலகட்டம். பிரதேசவாதம் என்பது ஊறி அது கொந்தளித்து தமிழ் தேசியத்தை வேட்டையாடி கொண்டிருந்த காலம்தான் அந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு காலம். குறிப்பிட்ட பகுதியில் பலர் படுகொலை செய்யப்பட்டார்கள். ஊடகவியலாளர் நடேசன் அவர்கள் வார் வீதியில் வைத்து சுட்டு படுகொலை செய்யப்பட்டார். கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய கல்விக்கு அயராது உழைத்த உபவேந்தர் ரவீந்திரநாத் அவர்கள் நடந்தாலும் அந்த மனிதன் புள்ளிச்சாளர், அப்படி ஒரு மனிதன் அவர் கடத்தப்பட்டு இன்று வரை வீடு திரும்பவில்லை. விரிவுரையாளர் தம்பி அவர்கள் வீட்டில் வைத்து படுகொலை செய்யப்பட்டார். இவ்வாறு பல படுகொலை நடந்தது. அது மாத்திரமல்ல, பல பொதுமக்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். இவர்கள் எல்லாம் ஏன் இறக்கப்பட்டார்கள் சொன்னால் அவர்கள் எல்லாம் தமிழ் தேசியத்தில் ஈடுபாடு காட்டியதன் காரணமாகத்தான் அவர்கள் பலியெடுக்கப்பட்டார்கள்.
உண்மையில் இவ்வாறு படுகொலைகளுக்கெல்லாம் நீதி வேண்டும் என்று ஒரு ஆட்சி மாற்றம் ஒன்று உருவாகி வந்திருக்கின்றது. அவர்கள் பல நம்பிக்கைகளை மக்கள் மத்தியில் விதைத்திருக்கின்றார்கள். பல ஊழல்கள் கொலைகளுக்கான நீதிகளை பெற்றுத் தருவோம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அந்த வகையில் எங்கள் இவ்வாறான படுகொலைகளுக்கும் நீதி வேண்டும். அவ்வாறான படுகொலைகளுக்கு நீதி வேண்டி எங்களுடைய எங்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அதற்காக பாராளுமன்றத்தில் குரல் எடுக்க வேண்டும். இந்த ஆட்சியில் இந்த படுகொலைகளுக்கு நீதி கிடைக்காது போனால் இனி எந்த ஒரு ஆட்சியிலும் நீதி கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பமே இல்லை. ஆனால் நான் நினைக்கின்றேன் ஐந்து வருட காலம் என்பது போதுமா என்று எனக்கு தெரியாத இந்த விசாரணைகள் நடைபெற்று, என்றால் குறித்த ஒரு கொலை சம்பவம் நடைபெற்று அதற்கு தீர்ப்பு வருவதற்கு கிட்டத்தட்ட எட்டு பத்து வருடங்கள் செல்கின்றது. அவ்வாறு நினைக்கின்ற குறிப்பிட்ட அந்த ஐந்து வருட காலத்துக்கு எவ்வாறு அந்த நீதி கிடைக்கும் என்று எனக்கு தெரியவில்லை. இருந்தாலும் அது கிடைக்க வேண்டும். ஒரு ஆட்சி முறை மாற்றம் அல்லது ஒரு நிர்வாக மாற்றம் ஏற்படுகின்ற போது அது நீதித்துறையிலும் தாக்கம் செலுத்துகின்றது, சட்டமாதிபர் திணைக்களத்திலும் தாக்கம் செலுத்துகின்றது, குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலும் தாக்கம் செலுத்துகின்றது. அவ்வாறு தாக்கம் செலுத்துகின்ற போது குறிப்பிட்ட ஆட்சி முறை மாறுகின்ற போது குறித்த கொலை சம்பந்தமான விசாரணைகள் எல்லாம் கிடப்பில் போடப்படுகின்றன அல்லது அது மூடி மறைக்கப்படுகின்றன. அவ்வாறு தான் நல்லாட்சி காலத்தில் மாமனிதருடைய அந்த கொலைக்கான விசாரணை நடைபெற்று வந்து கோட்டாவையினுடைய ஆட்சியில் அவையெல்லாம் மூடி மறைக்கப்பட்டிருந்தன. உண்மையில் இது ஒரு கவலையான ஒரு விடயம். இவ்வாறான விடயங்கள் இனி நடக்காத அளவுக்கு எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் தொடர்ச்சியான முறையில் அந்த நீதிக்காக குரல் எழுப்ப வேண்டும் என்ற செய்தி அவர்களிடம் இந்த நாள் இந்த இடத்தில் கூறிக்கொண்டு, உண்மையில் இந்த நினைவு நிலவு நாளுக்கு வருகின்றிருக்கின்ற எங்களுடைய கொழும்பு பல்கலைக்கழகத்தினுடைய முன்னினாள் ஓய்வு பெற்ற சட்ட தண்டனை தமிழ்மாறன் ஐயாவை இந்த இடத்தில் நன்றி கூறிக்கொண்டு, அவரை இந்த இடத்துக்கு அடையாளப்படுத்தி எங்களுக்கு தந்தவர் எங்களுடைய முன்னினாள் பொதுச் செயலாளர் துரைராஜன் ஐயா அவர்கள் தான் எங்களுக்கு அடையாளப்படுத்தி அவருக்கு இந்த இடத்தில் நன்றியை கூறி கூறியவனாக, உண்மையில் மாமனிதர்களுடைய தியாகங்கள் என்றும் வீண் போகாது. அவை என்ற ஒரு நாள் உச்ச வீச்சாக தமிழினத்தின் விடுதலை வாசலை திறக்கும். அன்று விடுதலை தீபம் ஏற்றப்படும் என்ற செய்தியை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
தலைமை உரையினை வழங்கிச் சென்ற மட்டக்களப்பு மாவட்ட இலங்கை தமிழரசு கட்சியினுடைய
இருந்தோம் என்பதற்காக அறிகுறியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அன்னார் இருந்த காலங்களிலே மிகவும் இக்கட்டான சூழ்நிலையிலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தோம். இளைஞர்கள் வெளியிலே தெரிய முடியாது, பல இன்னல்களை அனுபவித்தார்கள். பாதுகாப்பு படையினராலும் ஏனைய குழுக்களினாலும் இளைஞர்கள் கைது செய்யப்பட்டார்கள், படுகொலை செய்யப்பட்டார்கள். அப்படியான நேரத்திலே ஜோசப்பரராஜசிங்கம் ஐயா அவர்களை தொடர்பு கொண்டு அவரோட கதைத்து நிறைய மக்களை மக்களின் குறைகளை நிவர்த்தி செய்திருக்கின்றார். ஒரு கைது நடைபெற்றால் முதலாவதாக தேடிச் செல்வது அவர் எங்கே இருக்கின்றார் என்று அவரது இல்லத்துக்கு சென்று அவருடன் தொடர்பு கொண்டு எங்கே கைது செய்த செய்யப்பட்டிருக்கின்றார்களோ அந்த பாதுகாப்பு தரப்பினருடன் கதைத்து அவர்களை விடுதலை செய்வதற்காகவும் மிகவும் பாடுபட்டவர். அந்த காலத்திலே எமது பிரதேசங்களிலே இருக்கின்ற மக்கள் மிகவும் கஷ்டமான ஒரு சூழ்நிலையிலே இருந்தார்கள். அந்த வகையில் அவர் எம்மோடு ஒருவராக இருந்து பல வழிகளிலும் எமக்கெல்லாம் உதவிகள் செய்து செய்து வந்த அவர் கடந்த காலங்களில் கடந்த பத்தொன்பது வருடங்களுக்கு முன்பதாக இன்றைய நாளிலே, அதாவது நத்தார் தினத்திலே ஒரு ஆலயத்திலே வைத்து படுகொலை செய்யப்பட்டிருந்தார். பாருங்கள், நாங்கள் ஆலயங்களுக்கு செல்வது இறைவனை தரிசித்து எமது குறைகளை வேண்டி வழிபாடு செய்வதற்காக நாங்கள் சென்றிருக்கின்ற அந்த நேரத்திலே இவருக்கான ஒரு துர்ப்பாக்கிய நிலை ஏற்பட்டது மிகவும் மன வருத்தத்தை ஏற்படுத்தியது. அது மாத்திரமல்லாது அவரின் இழப்பு ஒரு தமிழ் மக்களுக்கு ஒரு பேரிழப்பாக அந்த காலகட்டத்திலே இருந்தது. அந்த வகையில் அன்னாரின் இழப்பை ஈடு செய்ய முடியாத அளவுக்கு நாங்கள் எமது தமிழ் மக்கள் வாழ்ந்திருந்தார்கள். அந்த வகையில் இன்றைய தினம் பத்தொன்பது வருடங்கள் கடந்தும் அவரை மறக்க முடியாது நினைவு கூறுகிறோம் என்றால் அவருடைய பணி எமக்கு அந்த காலத்திலே தேவைப்பட்டதாக இருந்திருக்கின்றது. எனவே இன்றைய நாளிலே அன்னாரின் ஆத்மா சாந்தி அடைவதற்கு இறைவனை பிரார்த்தித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நிறைவு நிறைவு உரையை வழங்கிச் சென்ற நவரத்ன முரசொலி மாறன் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு.
தினத்திலே அந்த வழிபாட்டிலே கலந்து கொண்டிருந்த பொழுது கொடியவர்களால் கொலை செய்யப்பட்ட ஜோசப்பரராஜசிங்கம் ஐயா அவர்கள் தமிழர் தாயகத்தினுடைய ஒரு அடையாளமாக திகழ்ந்தவர். மனிதம் மௌனிக்கப்பட்டு துப்பாக்கிகள் ஆட்சி செய்து கொண்டிருந்த சூழலிலே, மனித உயிர்கள் காவு கொட்ட காவு கொள்ளப்பட்ட சூழலிலே, நீதி மறுக்கப்பட்டு உண்மை மறுக்கப்பட்ட சூழலிலே, உண்மைக்காக, நீதிக்காக, மனிதத்திற்காக, தமிழ் தேசியத்திற்காக ஓயாது ஒரு புயலாக அடித்து ஓங்கி தன்னுடைய குரலை உயர்த்தி கொடியவர்களால் சாகடிக்கப்பட்ட ஜோசப்பரராஜசிங்கம் ஐயா அவர்கள் நம்முடைய வரலாற்றிலே, தமிழின வரலாற்றிலே ஒரு தனி மனித வரலாறாக திகழ்கிறார்.
ஒரு பத்திரிகையாளராக தன்னுடைய பொது வாழ்வை தொடங்கிய ஜோசப்பரராஜசிங்கம் ஐயா அவர்கள் எப்பொழுதும் நீதி சார்ந்து, உண்மை சார்ந்து, கொள்கை சார்ந்து தன்னுடைய மூச்சு வரை வாழ்ந்த ஒருவர். ஒரு பத்திரிகையாளராக இருந்த பொழுது பத்திரிகை தர்மத்தின் அடிப்படையிலே ஒரு எழுதுகோலை, எழுத்தாணியை, ஒரு சொல்லுவார்கள், எழுதுகோல் என்பது ஒரு உலகத்திலே ஒரு வலிமை மிக்க ஆயுதம் என்று சொல்லி, அன்று கிழக்கு மண்ணிலே இருந்த ஒரு செல்வாக்கு மிக்க அரசியல்வாதியினுடைய ஊழலை, அடாவடித்தனத்தை தன்னுடைய எழுத்தாணி மூலம் எதிர்த்ததால் அரச பணியிலே இருந்து அவர் விலக வேண்டிய சூழல் ஏற்பட்டது. ஆனால் அரசியலிலே அவர் பிரவேசித்து பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த பொழுதும் எந்த கொள்கையோடு, எந்த தேசியத்திற்காக, எம் இனத்திற்காக அரசியலிலே பிரவேசித்தாரோ, அரசியலை செய்தாரோ, அதற்காகவே தன்னுடைய இறுதி மூச்சு வரை அவர் வாழ்ந்தார். ஆகவே எங்களுக்கெல்லாம் ஜோசப்பரராஜசிங்கம் ஐயா மாமனிதர் அவர்கள் ஒரு தனி மனித சரித்திரமாக மாத்திரமல்ல, ஒரு முன்னுதாரணமாக, ஒரு நாங்கள் கற்க வேண்டிய ஒரு மிக முக்கியமான பாடமாக எங்கள் மத்தியிலே அவர் திகழ்கிறார். எங்களுடைய வாழ்விலே நாங்கள் பார்க்கிறோம், பலவிதமான போட்டிகளை பார்க்கிறோம், நான் பெரிது நீ பெரிது என்கின்ற நிலைகளை பார்க்கிறோம். ஆனால் ஜோசப்பரராஜசிங்கம் ஐயா அவர்கள் நான் பெரிது நீ பெரிது என்பதற்கு அப்பால் நாம் பெரிது, எம்முடைய இனம் பெரிது, நாங்கள் எங்களுடைய கொள்கை பெரிது, எங்களுடைய விடுதலை பெரிது என்பதை தன்னுடைய இறுதி மூச்சு வரை தன்னுடைய அணையாத இலட்சியமாக அவர் வரித்து கொண்டு வாழ்ந்தவர். அன்றைய காலத்திலே எங்களுக்கு தெரியும், எனக்கு முன்பாக உரையாற்றியவர்கள் சொன்னது போன்று இன்றைய இராணுவ அடக்குமுறை உச்சம் பெற்ற சூழலிலும் இராணுவ குலை துணைக்குழுக்களுடைய அடாவடித்தனங்கள் உச்சம் பெற்ற சூழலிலும் ஒரு தனி மனிதராக நின்று தன்னுடைய பொறுப்பை மிக சரியாக செய்தவர். எங்கெங்கெல்லாம் குரல் எழுப்ப வேண்டுமோ அங்கெங்கெல்லாம் குரல் எழுப்பியவர். மக்களுடைய மக்களை அழித்துவிட்டு, மக்கள் மீது அடக்குமுறையை திணித்துவிட்டு அதை மூடி மறைக்க முற்பட்ட பொழுது ஒரு தனி மனிதராக இந்த மண்ணிலே நின்று அதை எதிர்த்து அதை வெளி உலகத்திற்கு கொண்டு வந்தவர். தொண்ணூற்றி ஓராம் ஆண்டுகளில் நடத்தப்பட்ட கொக்கட்டிச்சோலை படுகொலையை மூடி மறைக்க முற்பட்ட பொழுது அதை சர்வதேசத்திற்கும் சரி இந்த தேசத்திற்கும் அந்த படுகொலையுடைய உண்மை முகத்தையும் அவருடைய சூத்திரதாரிகள் யார் என்பதையும் எடுத்துச் சொன்னவர். ஆகவே உண்மை மறுக்கப்பட்ட சூழலே, நீதி மறுக்கப்பட்ட சூழலே, உண்மைக்காக, நீதிக்காக, தேசியத்திற்காக, இனத்திற்காக நின்ற ஒரு மாமனிதரை எங்களுடைய தேசம் இழந்திருக்கிறது. ஆகவே இன்று நாங்கள் அவருக்கு பத்தொன்பது ஆண்டுகள் கடந்தும் அவரை மறக்காமல் அவரை அஞ்சலிக்கிறோம், அவருடைய பணிகளை போற்றுகிறோம். அவர் அப்பழுக்கற்றவராக தமிழ் தேசியத்தை நேசித்தார். பதவிகளுக்காகவோ தன்னுடைய சுயலாபங்களுக்காகவோ அவர் சோரம் போகவில்லை. தனக்கு இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு நடத்தப்பட்ட பாரா நாடாளுமன்ற தேர்தலிலே மிகப்பெரிய அழுத்தங்கள் அவருக்கு பிரயோகிக்கப்பட்ட பொழுது அவர் கொண்டிருந்த கொள்கையையும் இலட்சியத்தையும் கைவிடு கைவிடத்தக்க அளவுக்கு அவருக்கு உயிர் அச்சுறுத்தல் ஏற்பட்ட பொழுதும் அந்த தன்னுடைய தேர்தல் தோல்வி வெற்றிகளுக்கு அப்பால் தான் நேசித்த கொள்கைகளுக்காக, இலட்சியங்களுக்காக வாழ்ந்த ஒரு மாமனிதர்.
ஆகவே அந்த இலட்சியங்களோடு தான் வாழ்ந்து அவருக்கு நன்றாக தெரிந்திருந்தது, தான் கொண்ட இலட்சியங்களுக்காகவும் கொள்கைக்காகவும் தமிழ் தேசியத்திற்காகவும் இன ஒருமைக்காகவும் விடுதலைக்காகவும் தான் நிற்கிறபடியால் தனக்கு என்ன நடக்கும், தன்னுடைய உயிர் எந்த நேரத்திலும் பறிக்கப்படலாம் என்கின்ற ஒரு சூழல் இருந்த பொழுதும் அவர் சோரம் போகாத ஒரு மனிதராக வாழ்ந்தார். ஆகவே இன்று நாங்கள் பார்க்கின்ற தமிழர் தேசம் இன்றும் ஒரு மிகப்பெரிய இன அழிப்பை உலகிலே சந்தித்து விடுதலையை வாங் வேண்டி நிற்கிறது, இன அழிப்பை வேண்டி நிற்கிறது, இன அழிப்புக்கான நீதியை வேண்டி நிற்கிறது. ஆகவே நாங்கள் இன தமிழர் தேசத்திற்காக தமிழ் மக்களுக்காக நாங்கள் ஒன்றுபட்டு உழைக்க வேண்டியவர்கள். ஆகவே இங்கே யார் பெரியவர் என்பதல்ல பிரச்சனை, யார் முதன்மையானவர் என்பதல்ல பிரச்சனை. எங்களுடைய இனம் விடுவி விடுதலை அடைய வேண்டும். எங்களுக்கு நடத்தப்பட்ட இன அழிப்பு, அந்த மிகப்பெரிய இன அழிப்புக்கு நீதி வேண்டும். அதற்காக நாங்கள் எல்லோரும் ஒன்று திரண்டு செயற்பட வேண்டியவர்களாக இருக்கிறோம். அதற்கு ஜோசப் ஐயாவுடைய வாழ்வும் பணியும் ஒரு பாடமாக இருக்க வேண்டும். ஆகவே எங்களுடைய மத்தியில் இருக்கின்ற பிரிவினைகள், பிரச்சனைகள், நான் பெரிதா நீ பெரிதா என்கின்ற பல பரீட்சைகள், வில பரீட்சை, விஷ பரீட்சைகளுக்கு அப்பால் எங்களுடைய இனம் பெரிது, எங்களுடைய தேசியம் பெரிது, தேசியத்திற்காக தங்களுடைய உயிரை நீத்த அவருடைய தியாகங்களும் பெரிது என்று சொல்லி நாங்கள் எங்களை அர்ப்பணித்து செய்கின்ற பொழுதுதான் உண்மையாக ஜோசப்பரராஜசிங்கம் ஐயா அவருக்கு செய்கின்ற மிக முக்கியமான அஞ்சலியாகும். ஆகவே அக்காலத்தின் தேவையை உணர்ந்தவர்களாக, வரலாற்று கடமையை உணர்ந்தவர்களாக நாங்கள் எல்லோரும் ஒன்றுபட்டு தமிழின விடுதலைக்காக அர்ப்பணிப்போடு செய்கின்ற செயற்படுகின்ற பொழுது நாங்கள் ஜோசப்பரராஜசிங்கம் ஐயா மாமனிதர் அவர்களுக்கு உண்மையான அஞ்சலியை செலுத்துகிறவர்களாக இருப்போம். ஆகவே இந்த அஞ்சலி நிகழ்வை ஏற்பாடு செய்த ஒவ்வொருவருக்கும் நம்முடைய வரலாற்றை, இந்த அஞ்சலி நிகழ்வு என்பது வெறுமனே அஞ்சலித்து போகிற நிகழ்வு அல்ல, ஒரு தனிமனித வரலாற்றை, ஒரு தனிமனித சரித்திரத்தை அடுத்த சந்ததிக்கு கடத்துகிற இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் என்னுடைய நன்றியை கூறிக்கொண்டு தொடர்ந்தும் தமிழின விடுதலைக்காக ஒரு ஒவ்வொருவரும் <clears throat> வேற்றுமைகளை களைந்து ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும். அதுதான் ஜோசப்பரராஜசிங்கம் ஐயா கண்ட கனவை நனவாக்குகின்ற செயல் என்று கூறி அனைவருக்கும் கூறி அனைவருக்கும் என்னுடைய பணிவன்பான வணக்கத்தையும் தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி.